ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை செய்யறதுனால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் வந்து சேரும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற பதிவுகள் நிறைய நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து மிக மிக முக்கியமான பதிவு. எல்லாருமே இந்த பதிவு வந்து எல்லாருமே இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப உதவியாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை யாருக்கு விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு நம்ம கண்டிப்பாக அந்த நாளில் வந்து செஞ்சே ஆகணும். வீட்லேயோ இல்லை நம்ம கோயிலுக்கு போயோ தாராளமாக அந்த வழிபாடுகள் நீங்கள் எப்படி வேணும், உங்களுக்கு எந்த வகையில் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வீட்டில் வழிபாடு செய்ய முடியல, நான் ஒர்க்கிங் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோயில் கிளம்பி நீங்கள் போகும்போது நீங்கள் கோயில் வழிபாடு கூட நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் போகலாம். என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்ப்போம். முதல் முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் கடன் வந்து கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. புதுசாக நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கேன் அதனால அவங்களுக்கு நான் இன்றைக்கி கடன் அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இன்றைய நாளை நீங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் இரவல் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதாவது இரவல் வந்து பார்த்திங்கன்னா உரைமோர், தயிர், அரிசி, பருப்பு, ஜீனி பக்கத்து வீட்டில் வந்து கேட்குறாங்க அதனால் கொடுக்க போகிறேன், நாளைக்கு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்கவும் கூடாது, நீங்கள் போய் வாங்கவும் கூடாது. இது வந்து இரண்டாவது முக்கியமான பாயிண்ட். இது வந்து கடன் கொடுக்கக்கூடாது. பணமோ நகையாகவோ எதுவாக இருந்தாலும் கடன் வந்து இன்றைய நாளில் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் கண்டிப்பாக வந்து அன்னதானம் செய்யணும். தானம் அதாவது உடல் முடியாமல் இருக்காங்களே ஊனமுற்றவர்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளில் கொடுக்கணும். சனி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும் இந்த அன்னதானம் செய்கிறது. அசைவ உணவுகள் கண்டிப்பாக இன்றைய நாளில், மற்ற நாட்களில் புரட்டாசி நான் விரதம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைய நாளில் மட்டுமாவது நீங்கள் அசைவ உணவு சமைக்க சாப்பிடக்கூடாது. அடுத்து என்ன வீட்டில் வாங்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் கல் உப்பு, செருப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து இன்றைய நாளில் நீங்கள் வாங்கக்கூடாது. வீட்டுக்கு மறுநாள் கூட வாங்கிக்கலாம். இல்லை ரொம்ப அவசரம், செருப்பு நான் போகிற வழியில் பிஞ்சு போயிட்டு நான் வாங்கி ஆகணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செருப்பு முக்கியமாக இந்த நாளில் சனிக்கிழமைகளில் எந்த சனிக்கிழமைகள்லையுமே இந்த செருப்பு, கல்லுப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கக்கூடாது. இதனால் அவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப பெரிய தரித்திரமான எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் வந்து தொற்றிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு நீங்களே ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த பொருட்கள் வாங்குறத தவிர்த்துக்குங்க. நான் எல்லா என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றி சொல்லிட்டேன். வழிபாடு செய்கிறதுனால என்னென்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் அவதரித்ததாக வரலாறுகள் இருக்குது. அதனால் புரட்டாசி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா சனி பாதிப்பு இருக்கிறவங்க, ஜாதக தோஷம் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடு செய்யும்போது கூடுதல் பலன்கள் வந்து கிடைக்கும். கிரக தோஷங்களும் விலகும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு தாராளமாக பெருகிறதுக்கு இந்த சனிக்கிழமை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு செய்யுங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியலனாலும் பரவாயில்ல, வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த பலன்கள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த தகவலை அவங்களும் தெரிஞ்சு கொள்கிற மாதிரி பதிவுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் தகவல் நம்ம சேனலில் கண்டிப்பாக எல்லா வகையான ஆன்மீக தகவலும் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.